அஸ்ஸலாமு அலைக்கும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அன்பான அதிரை மற்றும் அதனை சுற்றியுள்ள கால்பந்தாட்ட ரசிக பெருமக்களுக்கு அதிராம்பட்டினம் இளைஞர் கால்பந்து கழகம் நடத்தும் 29வது வருடம் மற்றும் மர்ஹூம் SSM குல் முகமது அவர்கள் நினைவாக 24வது வருடமாக எழுவர் கால்பந்து தொடர் போட்டி நம்ம கடற்கரை தெரு மைதானத்துல எதிர்வரும் 9-5-2025 வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணியளவுல வெகு சிறப்பாக கோலாகலமாக ஆரம்பமாக இருக்கிறதுங்க. அதிராம்பட்டினத்துல கால்பந்துக்கென்றே ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்கிறதுங்க. அந்த கால்பந்து தொடர் போட்டி வெகு விமர்சையாக மாநில அளவுல உள்ள கால்பந்து வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். அதே போல இந்த கால்பந்து போட்டியில சிறப்பு பரிசுகளோடு தொடங்க இருக்கிறது என்பதை அதிரை நிழல் மூலம் சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த கால்பந்து தொடர் போட்டியில கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க மாநில அளவுலாக இருந்தாலும் சரி, மாவட்ட அளவில் இருந்தாலும் சரி, அதிராம்பட்டினம் இளைஞர் கால்பந்து கழகம் மற்றும் SSM குல் முகமது நினைவு கால்பந்து கழகத்தை தொடர்பு கொண்டு நீங்க விளையாடலாங்க. வாங்க, அதிராம்பட்டினத்துல ஒரு மாசத்துக்கு கால்பந்து திருவிழாங்க. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.
Cristiano Ronaldo, who can reach areas other footballers just cannot reach. Close your eyes, and he's been close to genius. He is a sensation! Ronaldo!